இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு 10 நாள் ரொம்ப அவதிப்பட்டுட்டுங்க. இப்படி ஃபுல்லாக உட்கார முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எந்திரிக்கும் போது இப்படி கை ஊனி தான் எந்திரிக்கணும். உட்காரும் போது இப்படி கையுடைய பேலன்ஸில் தான் உட்காரணும். ஏன்னா இது ஃப்ரெஷ் ஆகும் போது இந்த இடமெல்லாம் வலி வருங்க. இந்த மூட்டில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் வலி வரும், அதுதான் வரும். அப்போ நமக்கு வந்து மூட்டு தேய்மானம் கிடையாது, சதப்பிடிப்பு, நரம்பு பிடிப்பு, ஜவ்வு ப்ராப்ளம் அப்படின்றதுனால தான் இந்த வலி வருதுன்றதை ப்ரூவ் பண்ணிக்கலாம். ஓம் நம சிவாய வாழ்க, ஓம் நம சிவாய வாழ்க, ஓம் நம சிவாய வாழ்க. வாங்க, மூட்டு வலி சம்பந்தப்பட்டதாக இன்னைக்கு நாம் பார்க்க போகிறோம். ஏற்கனவே வந்து நிறைய மூட்டு வலிக்கு வந்து நிறைய வந்து நம்ம வைத்தியத்தை நம்ம சொல்லியிருக்கிறோம். தமிழ் மருத்துவத்தில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. மூட்டில் வந்து நிறைய பேர்த்துக்கு தொந்தரவு இருக்குது. கழுத்து இருந்தாலும் சரி, கை மூட்டு இருந்தாலும் சரி, கால் மூட்டு இருந்தாலும் சரி, போன் சம்பந்தப்பட்ட எலும்பு சம்பந்தப்பட்ட வலி ஏற்படுறதுக்கு வந்து இன்னைக்கு நல்ல தீர்வை இன்னைக்கு பார்க்கலாம் அப்படின்றத வாங்க இன்னைக்கு வீடியோவில். நம்ம ஏற்கனவே பார்த்தீங்கன்னா மூட்டு வலிக்கு வந்து ஒரு 2-3 வருஷம் முன்னே அருமையான ஒரு எக்ஸசைஸ் கொடுத்துருக்குறோம். மாத்திரை வேண்டாம் மருந்து வேண்டாம் அப்படின்ற ஒரு டாப்பிக்கில் வந்து கொடுத்துருக்குறோம். இன்றைக்கி மக்கள் பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப்பில் வந்து எது தெரியுதோ அதை பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. மீண்டும் இதுக்கு வேற எதுனா சொல்யூஷன் இருக்குதான்னு கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஆனால் வீடியோக்குள்ளார போக தெரியாதனால கேட்குறாங்கன்னு தெரியல, இல்லை பார்க்காமே நம்மளை கேட்குறாங்கன்னு தெரியல. நிறைய விஷயங்கள் நம்ம apkvlogs நிறைய கொடுத்துருக்குறேன். தயவு செய்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி 90% நம்ம apkvlogs வந்து எல்லா மருத்துவத்தையும் நான் கலந்து கொடுத்துருக்குறேன். எந்த உடைய பாகத்தில் தொந்தரவு இருந்தாலும் அதை குணப்படுத்த முடியும். தலைவலியாக இருந்தாலும் சரி, நெஞ்சு வலியாக இருந்தாலும் சரி, கை கால் பெயினாக இருந்தாலும் சரி, தோல் சம்பந்தப்பட்ட வியாதியாக இருந்தாலும் சரி, குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அனைத்துக்கும் நல்ல தீர்வை வந்து நம்ம apkvlogsல உள்ளா இருக்குது. பார்க்க தெரிஞ்சு கண்டிப்பாக உள்ளார போய் பார்த்து அதோடைய பலனை வந்து அனுபவிக்கிறதுக்காக நான் நிறைய தொகுத்து வீடியோக்கள் நிறைய கொடுத்துருக்குறேன். இன்னைக்கு பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா மூட்டு வலியை அதை நம்ம எப்படி சரி செய்ய முடியும். ஏன்னா ஸ்கிப் பண்ணி போயிட்டீங்கன்னா மீண்டும் அதை நீங்கள் எனக்கு வந்து தொடர்பு கொண்டு தான் நீங்கள் கேட்க வேண்டிய சூழ்நிலை வரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு எக்ஸசைஸ் கொடுத்துருக்குறேன். மூட்டு வலியிலிருந்து நம்ம எப்படி ரிலீவ் ஆக போகிறோம் அப்படின்றது. மூட்டு வலினா என்னன்றதை பற்றி ஒரு சின்ன ஒரு கிளிப் மட்டும் நாம் பார்த்துருவோம். மூட்டு வலின்றது மூட்டு வந்து வீக்கமும் இருக்கும். சில பேர்த்துக்கு வந்து தசை பிடிப்பு இருக்கும். சில பேருக்கு வந்து நமக்கு வந்து சவ்வு பலவீனம் இருக்கும். சில பேர்த்துக்கு வந்து நரம்பு வந்து சுருண்டு இருக்கும், நரம்பு இழுத்து பிடிக்கும். உட்காரும் போது டாய்லெட்லாம் போகும்போது கால் மடக்க முடியாது. அது பார்த்தீங்கன்னா நரம்பு சுருண்டு இருக்கும், சவ்வு பலவீனமாக இருக்கும். சவ்வுலனால வந்து நிறைய தொந்தரவுகளும் வரும். மூட்டு தேய்மானம்னு சொல்லுவாங்க. என்னை பொறுத்தளவுக்கு மூட்டு தேய்மானத்துக்கு இந்த டாப்பிக்கே நான் போக மாட்டேங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை மட்டும்தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்குவேன். மூட்டு ஏன் வலிக்குது அப்படின்னும் போது சவ்வு பலவீனமான கண்டிப்பாக மூட்டு வலி வரும். அதே மாதிரி நரம்பு எந்த ஒரு இடத்துல பிடிப்பு இருந்தாலும் மூட்டு வலி வரும். நரம்பு சுருண்டு இருந்தாலும் மூட்டு வலி வரும்.
தசை நமக்கு வந்து சதை பிரண்டுதல், சதையினாலும் நமக்கு வந்து மூட்டு வலி வரும். உடல் வெயிட்டு வந்தாலும் மூட்டு வலி வரும். அதே மாதிரி மூட்டில் வந்து நீர் கோத்திருந்தாலும் மூட்டு வலி வரும். இந்த மாதிரி விஷயங்கள் வந்து வலி நிவாரணத்துக்கு நம்ம மாத்திரை எடுக்காம நம்ம எப்படி குணப்படுத்த முடியும்? வலி நிவாரணத்துக்காக மாத்திரை நிறைய எடுத்துட்டீங்கன்னா கணையம் கெட்டு போயிடும், கிட்னி ஃபெயிலியர் ஆயிரும் அப்படின்றது வந்து உலகம் அறிந்த உண்மை. வலிக்காக வந்து மாத்திரை ஏதோ ஒரு நாள் தவிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலையினால வலி மாத்திரை ஒரு நாள் எடுத்துக்கலாம். அதுக்காக மருத்துவரை அணுகாம வலி மாத்திரை எடுத்துக்கிட்டு பயன்படுத்திட்டு சைடு எஃபெக்ட் பண்ணாமல் பார்த்துக்கிறதுக்கு தாங்க நான் வந்து இவ்வளோ அளவுக்கு உங்களுக்கு தெளிவாக சொல்லிட்டு இருக்கிறேன். இந்த வலியை வந்து நம்ம எப்படி நிவாரணம் பண்ணணுன்றது பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு எக்ஸசைஸ் கொடுத்து நிவாரணம் பண்ணலான்ட்டு ஒரு டாபிக் கொடுத்துருக்குறேன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, எருக்கை இலையை வந்து நம்ம சுட்டு வச்சு நம்ம எப்படி மூட்டு வலியிலிருந்து ரிலீவ் ஆகணும் அப்படின்றத பற்றி நம்ம ஏற்கனவே பார்த்துருக்குறோம். அதே மாதிரி புளியாங்கொட்டை 10 போட்டால் எப்படி மூட்டு வலியிலிருந்து ரிலீவ் ஆகும், சோற்றுக்கற்றாழை ஆயில் பண்ணால் நம்ம மூட்டு வலியிலிருந்து எப்படி ரிலீவ் ஆகும், அதே மாதிரி தொட்டாசினிங்கி நம்ம ஆயில் எப்படி பண்ணுறது, தொட்டாசினிங்கி நம்ம எப்படி பதப்படுத்துறது, இதை மூட்டு வலியிலிருந்து எப்படி ரிலீவ் ஆகும், இந்த மாதிரி நிறைய பதிவுகள் நம்ம நிறைய கொடுத்துருக்குறோம் நம்ம வீடியோவில் நீங்கள் பார்த்து. அதே மாதிரி வேப்பெண்ணெய், புங்கெண்ணெய், இழுப்பெண்ணெய் இதை வச்சு நாம் வந்து மூட்டு வலியிலிருந்து எப்படி ரிலீவ் ஆக போகிறோம், இந்த மாதிரி நிறைய தொகுத்து நிறைய நம்ம கொடுத்துட்ருக்குறோம். எருக்கு இலையை வந்து நம்ம எப்படி சுட்டு வச்சு அந்த கால் மூட்டுக்கு எப்படி நம்ம ரிலீவ் பண்ண போகிறோம். அதே மாதிரி வேலைத்தலை மூட்டு வீக்கம்ன்றது வந்து நீர் கொத்திருக்கு, மோது கட்டியிருக்குன்னு சொல்லுவோம். மூட்டு வந்து பளபளன்னு இருக்கும், ரொம்ப வீக்கமாக இருக்கும். மூட்டுலேருந்து 4 இன்ச்சு இந்த பக்கமும் 4 இன்ச்சு இந்த பக்கமும் ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா வீக்காக இருக்கும். அப்போ கால் மடக்க முடியாது, கால் பள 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 பளன்னு சைனிங்காக இருக்கும். அதுக்கு வந்து வேலைத்தலை, வேலை இலை, வேலை தலை அதை வந்து அப்படியே அரைச்சி 10 போட்டு ஒரு அரை மணி நேரம் கால் மணி நேரம் வச்சுருந்துட்டு அதை வந்து கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணிவிட்டு தேங்காய் எண்ணெய் apply பண்ணணும். 2-3 நாளைக்கு தொடர்ந்து தேங்காய் எண்ணெய் apply பண்ணணும். தேங்காய் எண்ணெய் apply பண்ணினா அது செவந்து போயிடும். அதை பற்றி நம்ம ஒரு வீடியோ கொடுத்துருக்குறோம். இன்றைக்கி பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஆயில் ஐட்டமெல்லாம் எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி ஆயிலெலாம் நம்ம காட்டிகிட்டு இருக்கிறோம். இது வந்து ஓனாக தயார் பண்ணி நம்ம வீட்லேயே நம்ம வச்சுக்கணும். கடையில் வாங்குறது வேறு, நம்ம வந்து வீட்டில் தயார் பண்ணுறது வேறு. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இழுப்பெண்ணெய் கடையில் கிடைக்கும், புங்கெண்ணெயும் கடையில் கிடைக்கும், வேப்பெண்ணெயும் கடையில் கிடைக்கும். இந்த எண்ணெயை வாங்கிட்டு வந்து மூணையும் வந்து ஷேர் பண்ணி கலக்கி வச்சுக்கிட்டு நம்ம வந்து மூட்டு சம்மந்தப்பட்டது போனீங்கன்னா வலி நிவாரணம் உடனே குறையும், மூட்டு வலியிலேருந்து நம்ம ரிலீவ் ஆகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து விளக்கெண்ணெய் அதுவும் கடையில் கிடைக்கும். அதுவும் மூட்டு வலியிலேருந்து ரிலீவ் ஆகலாம். மூட்டு வலியிலேருந்து ரிலீவ் ஆகிறதுக்கு ஏன் இந்த விளக்கெண்ணெய் apply பண்ணீங்கன்னா நரம்பு சுருண்டுதல், சதப்பிடிப்பு, சவ்வு பலவீனம், இதுக்கு பார்த்தீங்கன்னா விளக்கெண்ணெய் வந்து நீங்கள் வந்து சூடு பண்ணாமல் apply பண்ணணும் மேலே. மீதி எண்ணெயெல்லாம் நான் சொல்லக்கூடிய எண்ணெய் வந்து சூடு பண்ணி தான் எண்ணெய் தேய்க்கணும். சூடு எப்படி பண்ணணும்னா ஒரு வாக்கணங்கரண்டியில் ஒரு ஸ்பூன் விட்டு லேசாக நல்லா கொஞ்சம் வெது வெது வெதுன்னு சூடாக இருக்கும் அந்த முட்டிக்கு வந்து apply பண்ணுற அளவுக்கு சூடாக வெது வெதுன்னு இருந்தால் புங்கெண்ணெய், இழுப்பெண்ணெய், வேப்பெண்ணெய். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தொட்டாசனிங்க ஆயில், அதையும் அதே மாதிரி சூடு பண்ணி போட்டுக்கணும். இதெல்லாம் சூடு பண்ணி மூட்டுக்கு போகணும். விளக்கெண்ணெய் பொறுத்த அளவுக்கு சூடு பண்ணக்கூடாது. விளக்கெண்ணெய்க்கு நம்ம எப்படி செய்யணும்னா சுடுதண்ணியில் வந்து கல்லுப்பு போட்டு நல்லா வந்து வேது கொடுக்கணும். முட்டிக்கு நல்லா வேது கொடுத்துட்டு இதமாக வேது கொடுத்துட்டு நம்ம வந்து ஆமணக்கெண்ணெய் விளக்கெண்ணெய் வந்து மேலே apply பண்ணிட்டீங்கன்னா அந்த சவ்வு பிடிப்பு ரிலீவ் ஆகிக்கும், நரம்பு சுருண்டிருந்து ரிலீவ் ஆகிக்கும், அதே மாதிரி சதப்பிடிப்புலேருந்து ரிலீவ் ஆகிக்கும். அதை apply பண்ணிட்டு இருக்கோம். இதை வந்து இந்த எண்ணெய்கள்லாம் நம்ம எப்படி apply பண்ணுறதுன்றது நம்ம வீடியோவில் வந்து ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னே வந்து அற்புதமாக கொடுத்துருக்கிற பிரண்டாயில வந்து நம்ம எப்படி பயன்படுத்தணும், பிரண்டையை வந்து நம்ம உணவாக எப்படி பயன்படுத்தணும், பிரண்டை பொடி எப்படி நம்ம பயன்படுத்தணுன்றதை பற்றி வீடியோ தனித்தனியாக தொகுத்து பிரண்டையை பற்றி நான் கொடுக்கும். அப்போ நம்ம எலும்பு சம்பந்தப்பட்டதுக்கு வந்து பிரண்டை, மூட்டு வலி, கை கால் வலி, தண்டுவட வலி இதெல்லாம் வந்து ரிலீவ் பண்ணுறதுக்கு பிரண்டை ஆயில் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, பிரண்டை ஆயில் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்குது. இதை வந்து நம்ம வந்து கடையில் வந்து பிரண்டை ஆயில் கிடைக்குன்றது கிடையாது, அது ஒரு வகையாக தான் கிடைக்கும். ஒரிஜினல் பிரண்டை ஆயில் வந்து நாமளே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு அதை லேசாக சூடு பண்ணி அதையும் apply பண்ணிங்கன்னா வலி நிவாரணத்துலேருந்து ரிலீவ் ஆகும். நான் சொல்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 10-20 நாளைக்குள்ளாரே ரிலீவ் ஆகும். இன்னைக்கு பொறுத்த அளவு பார்த்தீங்கன்னா பிண்டை தைலம் அது கடையில் கிடைக்கும். ஏன்னா வந்து நிறைய பேர்த்துக்கு கடையில இருந்து வாங்கி தயார் பண்ணுற அளவுக்கு தான் சூழ்நிலைகள்லாம் இருக்குது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய சிட்டியில் இருக்கிறவங்களுக்கு வந்து இயற்கையாக கிடைக்கிறத வந்து கிடைக்காத ஒரு சூழ்நிலையாக இருக்குது. இந்த ஆயிலை நம்ம வந்து எப்படி சூடு பண்ணி தேய்க்கணும், இதுக்கு முன்னே என்ன செய்யணும் அப்படின்னு தொடர்ந்து இன்னைக்கு வீடியோ. மூட்டு வலி இந்த இடத்துல வரலாம். அதே மாதிரி பாத்ரூம் போகும்போது கீழே உட்காரும் போது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வலி வரும். அப்போ இந்த நரம்பு வந்து சுருண்டு இருந்தாலும் சரி, சவ்வு பலவீனமாக இருந்தாலும் பாருங்க, இப்படி மடக்கிற பாருங்க, இப்படி மடக்கும் போது இந்த ரெண்டு சவ்வுகளும் வந்து விரிய ஆரம்பிக்கும். இப்போ விரிய ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா இங்கே பெயின் வரும், இந்த இடத்துல பெயின் வரும். ஆனால் நார்மலாக இருக்கும்போது வலி வராது. கால் மடக்கும் போதோ இல்லை மாடி வீடு ஏறும் போதோ இந்த கால் ரெண்டு இதுல இருந்து அந்த சவ்வு ஆனப்பட்டது வலிக்க ஆரம்பிக்கும். நரம்பு பின்னால வந்து நரம்பு வந்து சுருண்டு இருந்தனால வலிக்க ஆரம்பிக்கும். முட்டி தேஞ்சிருச்சு, முட்டியை மாற்றணும் அப்படின்றதுனால நம்மளால முடியாத விஷயம். நம்ம வந்து வசதிக்கு ஏற்ற மாதிரி நம்ம உடல் ஆரோக்கியத்தை நம்ம பார்த்துக்கணும், சரிங்களா? என்னை பொறுத்த அளவுக்கு முட்டி தேய்மானது இந்த சப்ஜெக்ட்டுக்கு நான் போக மாட்டேன். முட்டி எதனால வலிக்குதுன்றதை பத்தி எனக்கு நல்ல தெளிவாக உங்களுக்கு நான் சொல்றேன். சவ்வு பலவீனமான வரும். முட்டி வந்து சுருக்கம் இருக்கணுங்க. இது வந்து சுருக்கம் இருந்ததுன்னா உங்களுக்கு வலியே இருக்காது. நல்லா வந்து டைட்டா இருக்குது, மடக்க முடியலன்னும் போது சதப்பிடிப்பு, சவ்வு பலவீனம், நரம்பு சுருண்டு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி மினுமினுப்பு, வீக்கம் இருந்தால் நீர் கோத்திருக்கணும். இந்த ரெண்டு சைடு வந்து நீர் கோத்திருந்தோம்னா இங்கே வீக்கமாக இருக்கும். இந்த வீக்கம் எப்படி இப்படி இருக்கு பாருங்க. அதே மாதிரி இந்த சைடும் இந்த சைடு வீக்கமாக இருந்தால் நீர் கோத்து. நீர் கோத்து இருந்தாலும் பிரச்சனை, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வேலை தலை, வேலை இலை, வேலை தலைன்னு சொல்லுவோம், வேலை கீரைன்னு சொல்லுவோம். அதை பயன்படுத்தும் போது மூட்டு நீர்லேருந்து ரிலீவ் ஆகி கால் கை கால்லாம் மடக்கலாம். இப்போ நாம இந்த மாதிரி இருக்குது. இப்போ நாம வந்து கீழே இப்படி இப்படி இப்போ டாய்லெட்லாம் போகும்போது இப்படி மடக்கும் போது கால் வந்து நல்லா இப்படி மடங்கி வரணுங்க. மடங்கி வந்தால் தான் நம்ம வந்து நல்ல மோஷன் போக முடியும். ஏன்னா இந்த வயிற்றோடைய இந்த கால் வந்து வயிற்றை ப்ரெஸ் பண்ண தான் மோஷன் நல்லா கிளியராக போகும், தானே ஓப்பன் ஆகி போகும். அப்போ நம்ம வந்து என்ன சொல்லுவோம், பெரிய டாய்லெட் உட்காந்துருக்கிறத வெஸ்டர்ன் டாய்லெட்டில் வந்து உட்காந்து தான் போகுது. அப்போ நம்ம கால் மடக்க முடியாது. சாப்பிடும் போதும் சேரில் உட்காந்து தான் சாப்பிடுவோம். அப்போ கால் மடக்க முடியாது, கீழே சப்பன் கால் போட முடியாது. அப்போ நாளடைவில் பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே போனாலும் கீழே உட்காரவே முடியாது. ஒரு ஸ்டூல் இருந்தால் தான் உட்காரோம். அந்த ஸ்டேஜுக்கு வந்துடும். கை கால் அந்த வந்து மூட்டு வலியிலிருந்து நம்ம ரிலீவ் ஆக முடியாது. தோப்பு வரணும், டெய்லி 3 தோப்பு வரணும், 4 தோப்பு வரணும். அப்போ நம்ம ஒரு எக்ஸசைஸ், காலை மடக்கவும் காலை வந்து நீட்டவும் எக்ஸசைஸ் கொடுக்க கொடுக்க வாழ்நாள் முழுசும் மூட்டு வலியிலிருந்து நம்ம வந்து ரிலீவ் ஆகிக்கலாம் அப்படின்றத பற்றி எக்ஸசைஸ் நிறைய கொடுத்துருக்குறேன். முடிஞ்ச அளவுக்கு நிறைய எக்ஸசைஸ் பண்ணணும். சரிங்களா? இன்னைக்கு வந்து நம்ம எப்படி நம்ம வலியிலிருந்து மாத்திரை இல்லாமல் மருந்து இல்லாமல் நம்ம எப்படி ரிலீவ் பண்ணிக்க போகிறோம் அப்படின்றத பற்றி தான் இன்னைக்கு தொகுத்து பார்க்க போகிறோம். இந்த மாதிரி நல்லா ஃப்ரீயாக வச்சுக்கோங்க. நல்லா உட்கார மாதிரி கீழே விழுகாமல் உங்களுக்கு எப்படி திட்டில் உட்காந்துட்டாலும் சரி, நான் வீடியோக்காக சின்ன ஸ்டூல் போட்டு உட்காந்துருக்கிறேன். இப்போ தண்ணி நல்லா காய வச்சு நல்லா நல்லா ஆவி வர மாதிரி தண்ணி காய வச்சுக்கணும். கல்லுப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கங்க. என்ன இப்போ கல்லுப்பு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் ஒரு கைப்பிடிக்கு மேலே போட்டுக்கணும் கல்லுப்பு. சரிங்களா? இப்போ ஒரு 2 கைப்பிடி போட்டுங்க, தப்பு கிடையாது. கல்லுப்பு நிறைய போடுற வரைக்கும் ரொம்ப நல்லது. சரிங்களா? இப்போ போட்டு மூடிடுவோம். இப்போ நல்லா போட்டு ஒரு கொஞ்ச நேரம் இருந்ததுன்னா தண்ணியில் அது நல்லா கரைஞ்சிரும். இப்போ இது பார்த்தீங்கன்னா சுடு தண்ணி, நல்ல தண்ணி ஆவி வருது பார்த்தீங்களா? இது இப்போ இந்த ரெண்டு விஷயத்திலேயே நீங்கள் வந்து மூட்டு வலியிலிருந்து ரிலீவ் ஆகலாம் அப்படின்றத பற்றி உங்களுக்கு இன்னைக்கு தொகுத்து கொடுக்குறேன். இப்போ கால் வந்து நீங்கள் வந்து நல்லா வந்து ஆயில் இல்லாமல் சோப் போட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு இதை வந்து ஒத்தனை கொடுக்கும்போது வந்து ஆயில் இல்லாமல் சோப் போட்டு நல்லா வந்து வாஷ் பண்ணிக்கணும். ஆயில் இருக்கக்கூடாது. நீங்கள் வந்து ஒத்தனை கொடுக்கும்போது ஆயில் கூடாது. நல்லா தேய்ச்சி நல்லா ரெடி பண்ணிக்கணும். 2 நேரம் இதை செய்யணும். காலையிலையும் செய்யணும், சாயங்காலமும் செய்யணும். சரிங்களா? இப்போ உப்பு போட்டு வச்சுருக்குறேங்க. இப்போ உங்களுக்கு எந்த துணியாக இருந்தாலும் சரி, காட்டன் துணி மட்டும் யூஸ் பண்ணிக்கங்க. எந்த துணியாக இருந்தாலும் சரி நல்லா வந்து கொஞ்சம், ஏன்னா சூடு தாங்குற வரைக்கும் வச்சுக்கணும். சரிங்களா? இப்போ நம்ம சுடுதண்ணி வந்து நல்லா வந்து உப்புலாம் கரைஞ்சிருக்குது. இப்போ நம்ம சுடுதண்ணியில் இப்படியே நல்லா முக்கி எடுத்துக்கிறோம். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு சூடு தாங்குற அளவுக்கு வச்சுக்கணும். சரிங்களா? பாருங்க, இப்படி தட்டிட்டோம். அப்போ என்ன பண்ண போகிறோம், இப்போ வச்சு வச்சு எடுக்கணும். உங்களுடைய சூடு எப்படி இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கணும். இந்த மாதிரி வைக்கணும். சூடு உங்களால் தாங்குற அளவுக்கு இப்படி தட்டிக்கங்க.
ஆனால் நல்லா வெது வெதுன்னு ஃபுல் சூடாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அப்படியே இதமாக வச்சுக்கோங்க, சரிங்களா? முக்கியமாக எப்படி வைக்கிறன்றதை மட்டும் பார்த்துக்குங்க. உங்களுக்கு எவ்வளோ சூடு தாங்க முடியுமோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க. ரொம்ப வந்து லேசான சூடு வைக்கக்கூடாது, நல்லா கொஞ்சம் சூடாக இருக்கணும். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு வலி இருக்கிற காலுக்கு வைங்க, வலி இல்லாத காலுக்கும் வைங்க, ரெண்டுக்கு வைக்கணும், சரிங்களா? பார்த்தீங்கன்னா எனக்கு சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 15 நாளைக்கு முன்னே வந்து திடீர்னு வந்து முட்டி வலி வர ஆரம்பிச்சிருச்சு. நான் எவ்வளோ எக்ஸசைஸ் பண்ணியும் எனக்கு அந்த ஒரு சின்ன வேலை வந்துச்சு. ஆனால் இருந்தாலும் நம்ம வைத்தியம் நாம பண்ணி நாம சரி பண்ணிக்கணும்னு பண்ணதுனால பார்த்தீங்கன்னா ஒரு 10 நாளாக ரெடி பண்ணிட்டு எனக்கு இப்போ நார்மல் கொண்டு வந்துட்டேன். அதுக்காக உங்களுக்கு இன்னைக்கு அந்த பதிவை போடணும். ஆனால் நானும் அந்த சிகிச்சையை எடுத்துக்கணும் அப்படின்றது. ஏன்னா வந்து எல்லாமே ப்ராக்டிக்கல் தான், சரிங்களா? எனக்கு இப்போ ஒரு 15 நாள்ல இன்னைக்கு வந்து பூர்ண குணமாக இருக்கிறதுனால தான் உங்களுக்கு நான் இந்த வீடியோ வந்து தொகுத்து கொடுக்குறேன். இன்னைக்கு நான் ஃபைனலாக நான் வந்து சிகிச்சை எடுத்துக்கிறேங்க இன்னைக்கு. பார்த்தீங்களா? இப்போ இந்த கால் வந்து இப்போ நல்லா மடக்கலாம், நீட்டலாம், மடக்கலாம், வலி வராது. ஆனால் நான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு 10 நாளைக்கு முன்னே ரொம்ப ஒரு சிரமப்பட்டேன். பாத்ரூம் போகிறதுனாக்கிற கை ஊனி தான் எந்திரிக்கணும். நானே உட்காந்து எந்திரிக்கிறவன் வந்து கை ஊனி எந்திரிக்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. திடீர்னுட்டு எனக்கு அந்த மாதிரி தொந்தரவு வந்துருச்சு. யாருக்கும் வரும். ஏன்னா எனக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து எனக்கு வந்து வயது வந்து 60 ஆகுதுங்க. எல்லாத்துக்குமே வந்து குறைபாடு இருக்கும், யாருமே நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது. இப்படி வச்சுக்கோங்க, சரிங்களா? நல்லா சூடு இருக்கணும். இப்படி தண்ணி புழிஞ்சிட்டு வைங்க. இந்த நரம்பு இருக்கும், மடக்கவே முடியாதுங்க. இப்படி இப்படி லேசாக மடங்கினாவே வலிக்கும். இந்த இடம் ஃபுல்லாக வலிக்க ஆரம்பிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து எல்லாமே சுருக்கங்கள் ஏற்பட்டுருச்சு, அதெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. ஈஸியான மெத்தேடுங்க, எந்த உடைய சைடு எஃபெக்ட் வராது. முட்டி தேஞ்சிருச்சு, முட்டி அறுவை சிகிச்சைக்கு போகலாம் அப்படின்னு பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இதை செஞ்சு பாருங்க, உங்களுக்கு நல்லா இருக்கும். அதை பயன்படுத்திக்கங்க. பெரியவங்களா இருந்தாலும் சரி, சின்னவங்களா இருந்தாலும் சரி. இந்த காலுக்கு அடுத்த காலுக்கும், ஏன்னா வந்து ஒரு காலுக்கு வந்ததுன்னா அடுத்த கால் வரும், கண்டிப்பாக வரும். வருமுன் நம்ம சரி பண்ணிக்கங்க. அதே மாதிரி கால் படிக்கட்டு நடக்கும்போது கறக்கு புறக்கு கறக்கு புறக்கு கறக்கு புறக்குன்னு வரும். அதை பற்றிலாம் பயப்படாதீங்க, ஒன்றும் கிடையாது. அதுக்கப்புறம் சரியாயிரும், ஆட்டோமேட்டிக் சரியாயிரும். இந்த வேது கொடுத்தீங்கன்னா அந்த சவுண்டு வராது. ஏடா கால் முறிஞ்சு போச்சா, விலகிடுச்சா, சவ்வு இதாகி போச்சா, ஏன் சவுண்டு வருது அப்படின்லாம் கிடையாது. இந்த மாதிரி ஒத்தனை கொடுத்து எக்ஸசைஸ் பண்ணிட்டீங்கன்னா அந்த சவுண்டு ஒரு 10 நாள் நின்று போயிடும். சவுண்டு வரதுனால தப்பு கிடையாது. எனக்கு பார்த்தீங்கன்னா எனக்கும் நல்ல மருத்துவர்களுடைய ஆலோசனை பிரகாரம் நானே இதெல்லாம் வந்து பழகி வந்ததுனால உங்களுக்கு நான் அதை கொடுக்குறேங்க, சரிங்களா? நல்லா இதமாக இருக்கணும். அப்படியே இப்படி வச்சு வச்சு எடுங்க. மெயினான விஷயம் இங்கேருந்து இதுக்குள்ளார தான் வரும், சரிங்களா? அதுக்கு மட்டும் நல்லா இதமாக கொடுங்க. ஏன்னா இதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சுடுதண்ணியில் கொடுக்கறதுனால பார்த்தீங்கன்னா நிறைய பலன் கிடைக்குதுங்க. பிண்ட தைலம் பயன்படுத்துங்க, சூரிய ஆயில் பயன்படுத்துங்க.
இந்த மாதிரி ஆட்கள்லாம் நிறைய கொடுத்துருக்குறேன். நம்ம வீடியோவில் வந்து உள்ளுக்குள்ளார இருக்குது நிறைய விஷயம் கொடுத்துருக்குறேன். நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒத்தனை கொடுத்து முடிச்சாச்சுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம இதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஆயில் எப்படி apply பண்ண போகிறோம் அப்படின்றதையும் தொடர்ந்து இதெல்லாம் பார்க்கலாங்க. 2 நேரம் கொடுங்க, காலையிலையும் சாயங்காலம் கொடுங்க. தயவுசெய்து இதை வந்து டைம் வந்து எச்ச எடுத்துக்கங்க, தப்பு கிடையாது. இப்போ நாம் என்ன செய்கிறோம்னா ஒரு சின்ன ஒரு எக்ஸசைஸ் மட்டும் பண்ணிக்கங்க. ஒவ்வொரு காலாக பண்ணாலும் சரி, ரெண்டு ரெண்டு காலாக பண்ணிங்கனாலும் சரி, ஒரு எக்ஸசைஸ் பண்ணிங்க. அந்த பிடிப்பு வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ரிலீவ் ஆகிக்கும். நரம்பை டைட்டாக இழுத்து பிடிக்கக்கூடாது, லூஸாக வச்சுக்கணும். சரிங்களா? இப்போ நாம் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து உட்காரும் போது இப்படி நாம் வந்து பாத்ரூம் போகிறோம். இப்படி உட்காரும் போது இப்போ வலி வராது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு 10 நாள் ரொம்ப அவதிப்பட்டுட்டுங்க. இப்படி ஃபுல்லாக உட்கார முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எந்திரிக்கும் போது இப்படி கை ஊனி தான் எந்திரிக்கணும். உட்காரும் போது இப்படி கையுடைய பேலன்ஸில் தான் உட்காரணும். ஏன்னா இது ஃப்ரெஷ் ஆகும் போது இந்த இடமெல்லாம் வலி வருங்க. இந்த மூட்டில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் வலி வரும், அதுதான் வரும். அப்போ நமக்கு வந்து மூட்டு தேய்மானம் கிடையாது, சதப்பிடிப்பு, நரம்பு பிடிப்பு, ஜவ்வு ப்ராப்ளம் அப்படின்றதுனால தான் இந்த வலி வருதுன்றதை ப்ரூவ் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ பாருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் பாருங்க அப்படியே எந்திரிச்சுக்கலாம். பார்த்தீங்களா? இப்போ நமக்கு ஃப்ரீ ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஒரு சிம்பிளாக ஒரு எக்ஸசைஸ் பண்ணிங்க. ஆனால் எடுத்ததுமே முடியாது. இந்த மாதிரிலாம் வந்து சூடு பண்ணி இல்லை ரெடி பண்ணிட்டீங்கன்னா உங்கள் காலிலேருந்து ரிலீவ் ஆகிக்கலாம். நல்லா இப்படி மடக்கினாலும் கால் வலிக்காது, சரியாயிரும். சரிங்களா? எனக்கு இப்போ கொஞ்சம் வலிச்சிட்டு இருக்குங்க, ஆனால் சரியாயிரும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இருந்தாலும் உங்களுக்கு வந்து நான் அதை காட்டணும், எப்படி எக்ஸசைஸ் என்ன பண்ணுறேன், எதனால் அது வந்து ரிலீவ் ஆகுது அப்படின்றது. சரிங்களா? இந்த மாதிரி உட்காந்துட்டு காலை நல்லா இழுத்து இந்த முட்டி வந்து ரெண்டாக சேர்ற அளவுக்கு வச்சுக்கோங்க. சரிங்களா? இந்த மாதிரி பண்ணிக்கங்க. பார்த்தீங்கன்னா சவுண்ட் வருது பாருங்க. இப்படி பண்ணிங்க. கொஞ்சம் ஃப்ரீயாக காலுக்கு எக்ஸசைஸ் பண்ணிங்க. சரிங்களா? கால் நான் எப்படி வச்சிருக்கிறேன் பாருங்க. இவ்வளோதான் விஷயங்க, எந்த தொந்தரவு வராது. நல்லா இப்படி உட்காந்து எந்திரிச்சு பழகிக்குங்க. கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சால் தான் சரியாகும். சரிங்களா? ரொம்ப சூடாக இருக்குது, முடியல அப்படின்னும் போது இப்படி ஒரு டவுல் போட்டுங்க. அதுக்கு மேலே இருக்கிற நீங்கள் சுடுதண்ணி apply பண்ணலாம். சரிங்களா? நல்லா வந்து சதப்பகுதி உங்களுக்கு ஷார்ட்டாக இருக்கிறவங்க முடியல, என்னால் முடியலன்னா இப்படி ஒரு வந்து டவுல் ஒன்று போட்டுங்க. இதுக்கு மேலே சுடுதண்ணி அப்படியே apply பண்ணுங்க. தொட்டு தொட்டு apply பண்ணுங்க. பாருங்க, உங்களுக்கு சிரமமாக இருக்குது, ரொம்ப வந்து தோல் மென்மையாக இருக்குது, எனக்கு ஹார்டாக இருக்கு, முடியல அப்படின்னீங்கன்னா அந்த சூடு அப்படியே நிற்கும். சரிங்களா? இங்கே பாருங்க, இப்படி வச்சுங்க, இன்னும் இன்னும் நல்லாயிருக்கும். தண்ணி சீக்கிரமாக கீழே போகாது, சூடு அப்படியே நிற்கும். இந்த மாதிரி பண்ணிங்க, ரெண்டு காலுக்கும் இந்த மாதிரி பண்ணிங்க. இப்போ எடுத்துருவோம். நம்ம எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ எண்ணெயை வந்து நம்ம எப்படி நம்ம apply பண்ணணும் எல்லாம் வந்து தொடச்சிக்கணும். சரிங்களா? நல்லா காஞ்ச டவுலில் வந்து நல்லா தொடச்சிங்க, இப்படி தொடச்சிக்கங்க. ஏன்னா வந்து ஏற்கனவே உப்பு தண்ணி போட்டோம், ரெண்டாவது நல்ல தண்ணி போட்டு எல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. அதுக்கு பிறகு நீ வேணாலும் நல்ல தண்ணி சுடு தண்ணியில் போய் கை கால் நல்ல மாதிரி கழுவிட்டு வந்துட்டுக்கிற நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கலாம், தப்பு கிடையாது. இப்போ முடிஞ்சது. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வாக்கனா கரண்டி ஒன்று, வாக்கனா கரண்டி இது ஏதோ வந்து பயன்பாட்டுக்கு இருந்தாலும் சரி. சரிங்களா? இப்போ வந்து சும்மா உங்களுக்கு ஒவ்வொரு ஸ்பூன் விட்டு வச்சுங்க, வேணும்னும் போது அதை தேய்ச்சிங்க. இதை வந்து அதுக்கு மட்டும் பயன்படுத்திங்க. சூரி தைலம், பிண்ட தைலங்க. சரிங்களா? இது கடையில் கிடைக்கும், நீங்கள் வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வந்து லூஸில் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். ரெண்டு பாதி பாதி, இது ஒரு ஸ்பூன், அது ஒரு ஸ்பூன். ஈஸியான மெத்தடுங்க, ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. சரிங்களா? அதே மாதிரி பிரண்டை ஆயில் நாமளே தயார் பண்ணிக்கலாம். பிரண்டை ஆயிலும் இதே மாதிரி ஊற்றி அதில் ஏற்கனவே பச்சை கற்பூரம் அதில் வீடியோவில் எப்படி தயார் பண்ண கொடுத்துருக்குறேன், அதை ஃபாலோ பண்ணிங்க. ரொம்ப ஈஸியான மெத்தடு. இதை விட நம்ம பவர்ஃபுல்லானது பிரண்டை ஆயில். சரிங்களா? இப்போ நம்ம இதை ரெண்டு கலக்கிட்டோம். இதை வந்து சூடு பண்ணி apply பண்ணணும். எப்படின்றத கண்டினியூ பண்ணிக்கலாங்க. சூடு பண்ணிட்டாங்க, பார்த்துக்கணும். ஏன்னா ஓவர் சூடாக வச்சிருக்கக்கூடாது, எண்ணெய் இல்லை. ஏற்கனவே கை பொறுக்க தான் இருக்கும். சூடு ரொம்ப கொதிக்கிற அளவுக்கு சூடு பண்ணக்கூடாது. கையில் தொட்டால் நல்லா வெது வெதுன்னு இருக்கணும், நல்லா இதமாக இதுக்கு வைக்கிற மாதிரி இதமாக இருக்கணும். சரிங்களா? இப்போ கொஞ்சம் தொட்டு பார்த்துங்க. சும்மா ஒரு 2-3 பொட்டு வச்சிங்கன்னா போதுங்க. அமுத்தக்கூடாதுங்க. ஆயிலை பொறுத்தளவுக்கு நம்ம இப்போ எக்ஸசைஸ்லாம் பண்ணிட்டோம், நம்ம எல்லாம் முடிச்சிட்ட பின்னால் அமுத்தக்கூடாது, லேசாக போட்டுடணும். இது ஒரு 3 டேஸ் பண்ணிங்கனாவே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதிக நாள்லாம் கிடையாது, வருஷ கணக்கெல்லாம் கிடையாது. இப்போ எங்கே பெயின் அதிகமாக இருக்குதோ அந்த இடத்துல நிறைய apply பண்ணிக்கங்க, தப்பு இல்லை. எங்கே பிடிப்பு இருக்குதோ அங்கே apply பண்ணிக்கங்க. இப்போ உங்களுக்கு வந்து இது வந்து லூஸ் கொடுக்கும். அந்த நரம்பு பிடிப்பு இருக்குது பார்த்தீங்களா, சதப்பிடிப்பு, அது லூஸ் கொடுக்க ஆரம்பிக்கும். நரம்பு சுருண்டு இருந்தாலும் சரி, சதப்பிடிப்பு இருந்தாலும் சரி, கேஸ் இருந்திருந்தாலும் சரி, ரிலீவ் ஆகும். இந்த ஆயில் போடுறதுனால ரிலீவ் ஆகும். நமக்கு வந்து இந்த தோள்களை வந்து சாஃப்ட் ஆகும். அங்கே வந்து இழுத்து டைட்டாக இருக்கிறது லூஸ் கொடுக்க ஆரம்பிக்கும். அப்போ உங்களுக்கு அந்த ஃப்ரீனஸ் ஆக ஆரம்பிச்சிடும். சரிங்களா? இதை மறுபடியும் அப்படியே கண்டினியூ பண்ணிக்கணும். சூடு பண்ணி மறுபடியும் இதை முடிச்சுக்கணும். அதுக்கப்புறம் அந்த பாட்டில இருந்து எடுத்து ஊற்றிக்கணும். அழுத்தக்கூடாதுங்க, முடிஞ்ச அளவுக்கு அழுத்தி தேய்க்கக்கூடாது. சும்மா லேசாக apply பண்ணணும். இப்படி ஒரே ஒரு விரலால் பண்ணிங்கன்னா போதும். கீழ் சைடும் போட்டுக்கோங்க, தப்பு கிடையாது.
அதே மாதிரி உங்களுக்கு வந்து ரொம்ப கருத்து போச்சு, அந்த இடம் ரொம்ப சிரமமாக இருக்குன்னா சோற்றுக்கற்றாழை ஆயில் வந்து நைட்டு வந்து போட்டுக்குங்க, தப்பு கிடையாது. சோற்றுக்கற்றாழை ஆயில் எப்படி தயார் பண்ணுறதுன்னு கொடுத்துருக்குறேன், போட்டுக்குங்க. தொட்டாசனி ஆயில் இந்த மாதிரி பயன்படுத்தி பண்ணிக்கங்க. வேப்பன், புங்கன், இலுப்பை இதையும் பயன்படுத்துங்க. விளக்கெண்ணையும் பயன்படுத்திக்கங்க. பிண்ட தைலம், சூரிய தைலத்தையும் பயன்படுத்துங்க. உங்களுக்கு எது கிடைக்குதோ அதை பயன்படுத்துங்க. ஆனால் நான் இப்போ உங்களுக்கு கொடுத்துருக்கிறது சுடுதண்ணியில் எப்படி ஒத்தனை கொடுக்குறோம், கல் உப்புல எப்படி ஒத்தனை கொடுத்துருக்குறோம், அது மாதிரி இருக்குது, அதையும் பார்த்துங்க. அதே மாதிரி கண்ணால முறுக்கன் இலை, கண்ணால முறுக்கன் இலை எண்ணெயில் தடவி சுட்டு அப்படியே வைங்க. எருக்கன் இலை பயன்படுத்திக்கங்க. எருக்க இலையை சுட்டு வைங்க. இல்லை வேது கொடுக்குற மாதிரி தான், சரிங்களா? இப்போ ஃப்ரீ பண்ணியாச்சு. காலுக்கு இவ்வளோதாங்க முடிஞ்சது. இவ்வளோதான் ஆயில் போட்டாச்சு. துணி படாமல் ஒரு கொஞ்ச நேரம், ஒரு half an hour 1 hour வச்சுருந்தீங்கன்னா ரிலீவ் ஆகிக்கும். வேலைக்கு போகிறவங்க நைட்டு பயன்படுத்திக்கங்க. வீட்டில் இருக்கிறவங்க 2 நேரம் பயன்படுத்திங்க, தப்பு கிடையாது, சரிங்களா? பாருங்கள், அவ்வளோதான், ஈஸியான மெத்தடு. இது மாதிரி நம்ம வந்து சிரமம் இல்லாமல் நம்ம மூட்டு வலியிலிருந்து நம்ம ரிலீவ் ஆகிக்கணும். மாத்திரையும் மருந்து இல்லாமல் ரிலீவ் ஆகிக்கணும். முடிஞ்ச அளவுக்கு வலி மாத்திரை சாப்பிடாம நம்ம உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும், சரிங்களா? கொஞ்சம் லேசாக தான் வலிக்கு செய்யும். அதுக்கு தகுந்த மாதிரி ஃபாலோ பண்ணிங்கன்னா ஒரு 4-5 நாளில் வலி குறைஞ்சிரும். மீண்டும் இது வராமல் இருக்கிறதுக்கு நம்ம எக்ஸசைஸ் நிறைய கொடுக்கணும். உணவு பழக்க வழக்கத்தில் நம்ம சத்துமான உணவுகள் நிறைய எடுத்துக்கணும். கேஸ் ட்ரபிள் இருந்தால் அங்கங்கே பிடிப்பு, முதுகு பிடிக்குது, இடுப்பு பிடிக்குதுன்னா கேஸ் ட்ரபிள் இருந்து ரிலீவ் ஆகிறதுக்கு நீங்கள் வந்து மலச்சிக்கலை சரி பண்ணணும். 4 மாதத்துக்கு ஒரு டைம் வந்து சுபபேதி எடுத்துக்கங்க. சுபபேதி எடுத்துட்டிங்கன்னா உங்கள் உடல் ஆயுள் ஆரோக்கியமாக இருக்கும், தோல் வியாதி வராது. நம்ம ஏபிகாவில் நிறைய கொடுத்துருக்குறேன், உங்களுக்கு சந்தேகத்துக்கு இடம் கிடையாது. இது மாதிரி பண்ணுங்க. கடவுள் புண்ணியத்தில் ஆயிலும் ஆரோக்கியமாக வாழ்றதுக்கு தமிழ் மருத்துவத்தை பயன்படுத்தி நம்ம வந்து சந்தோஷமாக இருக்கணும். மீண்டும் நாளை சந்திப்போம். நாளை ஒரு மொழியிலே. நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய வாழ்க. ஓம் நம சிவாய வாழ்க. ஓம் நம சிவாய வாழ்க.